பெண் கவுன்சிலிங் வந்திருந்தாங்க. ஆண்களை பற்றி நிறைய குறைகள், ஆணாதிக்கம் ஆணாதிக்கம் இதே சொல்லிட்டே இருந்தாங்க. கடைசியாக சொன்னாங்க, ஆணாதிக்கத்தில் முதல்ல ஆரம்பம் எங்கே தெரியுமா சார்? ஆண்களோட பெண்களோட வயது மூத்த ஆண்களை கட்டி வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அங்கே தொடங்குது ஆணாதிக்கம் அப்படின்னாங்க. அவங்க சொல் அவங்க நிறைய விஷயங்களை அறியாமையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்க பேச பேச புரிஞ்சிட்டது. அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங் கொடுத்து அனுப்பி வச்சோம். உண்மையிலேயே அந்த பெண் சொல்கிற மாதிரி வயதுக்கு மூத்த ஆண்களை தேர்ந்தெடுக்கிறது ஆணாதிக்கத்துக்கு தான் அப்படின்னா இல்லவே இல்லை. அதாவது பொதுவாக பொருளாதாரம் ஈட்டக்கூடிய பொறுப்பு ஆண்களுக்கு தான் இருக்குது, மேக்சிமம் ஆண்களுக்கு தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, குடும்ப பொறுப்பு, தன்னோட பலமிக்க ஒரு நபர், பாதுகாப்பு அம்சம், இது எல்லாத்துக்கும் தன்னோட வயதான மூத்த நபர் ஒரு பலமான நபர் தேவை. இதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் ஆண். எல்லாத்துக்கும் மேலாக இயற்கையாகவே பெண்களோட உடலமைப்பு வேற, ஆண்களோட உடலமைப்பு வேற. ஆரம்பத்தில் அழகாக இருக்கிற பெண்கள் ஒரு குழந்தை பெத்தனே உடலமைப்பு மாறிடுது, அவங்களோட தோற்றமே மாறிடும். அதனால பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா சீக்கிரமாக வயது அடைந்த மாதிரி ஆயிடுவாங்க. ஒரு விட இந்த பெண் சொல்ற மாதிரி ஆணை விட பெண்ணுக்கு அதிக வயது நம்ம கட்டி வச்சோம் அப்படின்னாக்க சீக்கிரமாகவே அந்த பெண் தன்னுடைய அழகெல்லாம் இழந்து பொலிவெல்லாம் இழந்துருவாங்க. அப்போ வயசான பாட்டிக்கும் பேரனும் கல்யாணம் அந்த மாதிரி ஆகிடும். அதனால தான் வயது குறைந்த பெண்ணுக்கு வயது மூத்த ஆண்களை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க.